அடுத்த கேள்வி, ஆயத்துல் குர்சியை மூணு வீட்டில் உட்காந்துருப்பாங்க, ஒரு அரை மணி நேரம் போட்டோம். சரி சரி, ஆயத்துல் குர்சியை யார் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுவாரோ அவர் சொர்க்கம் செல்வதை மரணத்தை தவிர வேறு எதுவும் தடுக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்போர் அபு உமாமா. நூல் சுனனுல் குப்ரா. இது சரியான ஹதீஸான்னு கேட்குறாங்க. ஹதீஸ் என்ன கேட்குறாங்கன்னா, ஆயத்துல் குர்சியை கடமையான ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஓதுனா சொர்க்கம் செல்வதற்கு மரணம் தான் தடை. மௌத்தாயிட்டா சொர்க்கம் தான். ஏன் அவர் சொர்க்கத்துக்கு போகாமல் இருக்காருன்னு கேட்டால் மௌத்தாவலையில் அதை தடுத்துக்கிட்டு இருக்குது. மௌத்தாயிட்டால் உடனே சொர்க்கம் அப்படிங்கிற அளவுக்கு அதுக்கு சிறப்பு இருக்குதான்னு கேட்குறாங்க. இந்த கருத்துப்பட உள்ள ஹதீஸ் நசை அவர்களுடைய சுனனுல் குப்ராவுல இருக்கிறது. இது எல்லா அறிவிப்பாளர்களுமே கரெக்டான அறிவிப்பாளர்கள் தான். மன்கர ஆயத்துல் குர்சி ஃபி துபுரி குல்லி சலாத்தின் மக்தூபத்தின், ஒரு கடமையான தொழுகைக்கு பின்னால் யார் ஆயத்துல் குர்சி ஓதுகிறாரோ லம் யம்னௌ மின் துகுலில் ஜன்னத்தி இல்லா யமூத்த, அவர் மரணம் தான் அவர் சொர்க்கத்துக்கு போவதை தடுத்து கொண்டிருக்கிறது. மரணித்து விட்டாரே ஆனால் உடனே என்ன செய்வாரு, சொர்க்கத்துக்கு போயிடுவாருங்கிற ஹதீஸ் இருக்குது. ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். ஆயத்துல் குர்சி கடமையான தொழுகைக்கு பிறகு ஓதுவது சிறப்பு. அது ஒன்று.